அனைவருக்கும் வணக்கம். கோவையில் பாஜகவினர் இரவு நேரத்தில் திடீரென்று கையில் தீப்பந்தம் ஏறி தமிழக அரசுக்கு எதிராகவும் நீதி வேண்டும் என்று வானதி சீனிவாசன் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். நேற்று நள்ளிரவு கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள காலி இடத்தில் கோவையில் படித்து வரும் கல்லூரி மாணவி அவர் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த 3 பேர்கள் அவர்களை தாக்கி அந்த மாணவியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை சம்பவமானது மிகப்பெரிய அதிர்வலையை தமிழகத்தில் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சம்பவமாக இவை தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளருமான வானதி சீனிவாசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாஜக பெண்கள் அணியினர் மிகப்பெரிய அளவில் கையில் தீப்பந்தம் ஏற்றி கையில் பெப்பர் ஸ்ப்ரே வைத்துக்கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு நடத்தினார்கள். இது குறித்து வானதி சீனிவாசன் அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது, கோவையில் மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது கோவைக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானம். அதையும் தாண்டி காவல்துறை உடனே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று அப்போது பேசினார். அங்கு சட்டவிரோதமான மதுபான கடை பார் ஒன்று இயங்கி வந்துள்ளது என கூறிய அவர், அதனை காவல்துறை கண்டுகொள்ளவில்லை, காவல்துறை இது அலட்சியத்தை காட்டுகிறது என்று கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பாலியல் சீண்டலில் ஈடுபடுபவர்களை சுட்டுக் கொல்ல வேண்டும், அதாவது என்கவுண்டர் செய்ய வேண்டும் என்றும் திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்றும் அவர்கள் முழக்கங்கள் எழுப்பினார்கள். தொடர்ந்து பாலியல் சம்பவங்கள் அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் கோவையில் மாணவிக்கு நடந்தது குறித்து திமுக அரசு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று பாஜகவினர்கள் முழக்கங்களை எழுப்பினார்கள். அதைத் தவிர நாளை மறுநாள் பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் நடக்க உள்ளதாக வானதி சீனிவாசன் அறிவித்தார்கள். குறிப்பாக இப்படிப்பட்ட கொடூரமான பாலியல் வன்கொடுமைகள் நடக்கின்ற பொழுது, கோவை போன்ற பெரிய நகரங்களிலே நடக்கின்ற பொழுது மக்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகின்ற விஷயமாக மாறுகிறது.
இந்த சூழ்நிலையில் காவல்துறை சில நேரங்களில் என்கவுண்டர் செய்து இதை முடித்து விடுகிறார்கள் என்றும், நாங்கள் எதிர்பார்ப்பது என்கவுண்டர் என்று மூடிவிடுவதால் தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. அதே நேரத்தில் குற்றத்தை தடுப்பதற்கு கடும் நடவடிக்கை எடுப்பதுதான் நிரந்தரமாக தீர்வு காண முடியும் என்று கூறியுள்ளார். காவல்துறையின் ரோந்து பணிகள் செயல்பாடுகள் மக்களுக்கு நம்பிக்கை உரியதாக இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் குறிப்பாக தற்போது டேட்டிங் செயலி என்பது பல இடங்களில் அவைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதில் பல்வேறு மோசடிகள் நடைபெறுகின்றன. எனவே டேட்டிங் செயலி குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அந்த செயலி குறித்து மத்திய அரசிடம் கொடுத்தால்தான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வானதி சீனிவாசன் தெளிவாக்கினார். மேலும் வானதி சீனிவாசன் பேசுகையில், பெண்கள் மீது வன்கொடுமை அதிகரித்துள்ளது என்று கூறியவர், ஆட்சியாளர்களுக்கு டிராமா செய்ய நேரம் உள்ளது, குடும்பத்தை பார்க்க நேரம் உள்ளது, ஆனால் பெண்களை பார்க்க அவர்களுக்கு நேரமில்லை. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தால் உங்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள். 4 மாதத்திற்காவது நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆட்சி முடியும் வரையாவது நீங்கள் பாதுகாப்பு தாருங்கள் என்று வானதி சீனிவாசன் கடுமையாக திமுக ஆட்சியை விமர்சனம் செய்துள்ளார்.